Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவிற்கு அவசர கால நிலையை குறித்து பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்ற திமுக எம்பியான திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த கருத்தை வரவேற்கிறேன் நான். ஏன்னாக்கா கடந்த பத்தாண்டுக்கு பாஜக ஆட்சியானது மிக சர்வாதிகார ஆட்சி, ஜனநாயக விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சியில் திருச்சி சிவப்பு சரியானது தான். அதை சனாதன எதிர்ப்பாக இருக்குது, மதவெறி அரசியலாக இருக்குது, மதச்சார்பான்மைக்கு எதிரான அரசாக இருக்குது. மதச்சார்பற்ற அரசாக இல்லாத இது மத மதம் பெரிய பிடிச்ச அரசாக இருக்குது. அதனால் இந்த ஆட்சி சரியில்லை ஆட்சி. அது
கிரு திருச்சி சிவா கருத்தை வந்து நான் வந்து வரவேற்கத்தக்கதாக. ஏன்னா அவர் தான், நானும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். என்ன சொல்லப்போனால் என் ஊர் லால்குடிக்காரர் அவர். எங்கள் திருச்சியில் லால்குடி பக்கத்தில் லால்குடி கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவரோட கருத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். bjpக்கு தார்மீக உரிமை ஒன்றும் கிடையாது. அவங்க இதில் பேச வேண்டிய அவசியமும் இல்லையே. Emergency யை பற்றி சிவாவுக்கு பேசுகிறதுக்கு முழு உரிமை உண்டுங்க. ஏன்னா அவர் Emergency யில் திருச்சி சிறையில் இருந்தவர். அவர் அவர் Parliament இல் அனைத்து திட்ட சட்டத்திட்டங்களும் அவருக்கு நல்லா தெரியும். இவங்க இவர் அவர் வந்து இப்போ bjp பேச வேணும்னு சொன்னாருனாக்கா அவங்க Emergency பீரியட் அவங்க பீரியடில் வர்ற இவங்க தான் இப்போ தான் பத்தாண்டு அவங்க ஆண்டுட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் காலத்தில் Emergency கொண்டு வந்தாங்க, அதை வச்சு பேசியிருப்பாருங்க சிவா அவர்கள். Emergency பீரியட் மாதிரினாக்கா சில மாநிலங்களில் சில கொடுமைகளை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் அது மாதிரி ஒரு சூழ்நிலைகளை பார்க்க பண்ணலாம். ஆனால் விலைவாசி ஏற்றுறதுன்னு தெரியுது. மன பல மாநிலங்களில் பார்க்குறோம், நம்ம செய்திகளில் பார்க்குறோம், அவ்வளோதான்.
அதான் திருச்சி சிவா சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்ட், வரவேற்கிறோம்.
உண்மைதான். விலைவாசியிலேருந்து பஸ்ஸுலேருந்து காய்கறியிலேருந்து இன்றைக்கி அனைத்துக்குமே எல்லாமே. அது இந்த ஜிஎஸ்டிலாம் இருக்குது பாருங்கள், சோத்துக்கெல்லாம் ஒரு ரெண்டு இட்லி போனால் கூட ஜிஎஸ்டி போடுறாங்க. ஜிஎஸ்டி எது எதுக்கு சுயங்கிற இல்லாமல் போச்சு. ஜிஏ ஒன்றும் உற்பத்திக்காரன்ட்டையும் வாங்குறாங்க, சேல்ஸ்மேன்ட்டையும் வாங்குறாங்க, சாப்பிட்ற இடத்துலையும் வாங்குறாங்க ஜிஎஸ்டி. கரெக்டாக ஒரு ஆள் தான் ஜிஎஸ்டி வாங்கணும், மூணு பேர்த்துக்கிட்டையுமே ஜிஎஸ்டி வரி போடுறாங்க. உற்பத்திலையும் போடுறாங்க, விற்பனையிலையும் போடுறாங்க, சாப்பிட்ற இடத்துலையும் போடுறாங்க. நாங்கள் எதுக்கு தான் செய்கிறோம்? எதுவுமே தொழில்துறையிலேருந்து எல்லாத்துக்குமே தனியார் ப்ரைவேட்டு, எது எடுத்தாலும் ப்ரைவேட்டு. சுயதொழில் பூராமே இன்றைக்கி நசிஞ்சு போச்சு. நான்லாம் பொற்கொள்ளர் வேலை பார்க்குறேன், பூரா கார்பரேட் நிறுவனம் வந்ததுலேருந்தே சுத்தமாக நசுங்கி போச்சு.
இது எனக்கு தெரிஞ்சு bjp ஆட்சி மக்களை தொந்தரவு பண்ணுறது தான் ஆட்சி. இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தொந்தரவு பண்ணுறது யோசிக்கவே விட மாட்டாங்க. என்னது மகாபாரத சகுனி கேரக்டரும் மோடி கேரக்டரும் ஒரே கேரக்டர் தான். யோசிக்காமல் அடுத்தது என்ன அடுத்தது என்ன சொல்லி
சொன்ன அவர் எப்பவுமே கரெக்டாக தான் பேசுவார்மா. திருச்சி சிவா வந்து எப்பவும் கரெக்டாக தான் பேசுவார். அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். என்ன Emergency யை பற்றி நினைவுபடுத்தி சபாநாயகர் அங்கே பேசினார். உடனே இப்போ நம்ம இவர் திருமாவளவன் என்ன பேசினார், காந்தியை சுட்டதை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்டார். உடனே ஒரு மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதை பற்றி பேசுனா அதை பற்றியும் பேசலான்னா பேசணும்ல, அதை பற்றி பேசுறதுக்கு மட்டும் ஏன் மைக் ஆஃப் பண்ணுறாங்க? இதில் எந்த தெரியலையா? அது அவசர நிலையை இது பண்ணுற மாதிரி தான் இவங்க பண்ணுறதும் பத்து ஆண்டு காலமாக இருக்குதுன்னு தெரியுது.
பத்தாண்டு கால ஆட்சி அவசர கால ஆட்சி தான். அதில் என்ன சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் வரும்போது டிமானிட்டைசேஷன் சொன்னாங்க, பண மதிப்பு சொல்லி விட்டாங்க. அப்புறம் மணிப்பூர் பற்றி எரிஞ்சுது. அப்புறம் எங் கொரோனா காலத்தில் மிகப்பெரிய பண மதிப்பு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சுது. அந்த சென்னை ரெண்டு கோடி பேர் வேலை தரேன்னு சொன்னாங்க, வேலையே தரல.
சென்னை வெள்ள நிவாரணம்
எங்கே பார்த்தாலும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பு, விலைவாசி ஏற்றுது, மக்கள் ஒரு அரசு இது. இதில் தான் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க மக்கள். வந்து குறிப்பாகவே இது இந்த காரணத்துக்காக மக்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க.
இந்திய மக்களோட பொருளாதாரம் பொருளாதாரம்லாம் அப்படி தாங்க இருக்குது. தனியார் மயமாக்கப்பட்டது எல்லாமே. மத்திய அரசு நிறுவனங்கள் எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டது. விலைவாசி உயர்வு, கேஸ் உயர்வு, இது போல் இன்னும் பல உயர்வு நிறையா இருக்குது. அதனால் மக்கள் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க.
அப்படிதான் இந்த விறுவிறுப்பாக தான் இருந்தது. ஒன்றும் ஒரு இதாகவே இல்லை, எல்லாமே பதட்டமாக தானே வச்சுருந்தாங்க மக்களை. எங்கே ஒரு இதாகவே இல்லையே. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொலவெறி தாக்கல். இப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு பத்திரிகை நிருபர் சுட்டு கொன்னாங்கல்ல, கௌரி லங்கேஷ். இப்போ அந்த மாரி இதெல்லாம் பார்க்கல நமக்கு இப்போ பதட்டம் தான் இருந்தது. அதெல்லாம் பதட்டமாக தான் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியாது. அரசு ஊழியர்களே வந்து வாங்கிறதுக்கு பயப்படுறாங்க. சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆயிரத்தி இரநூறுவாங்கிறது அது மாதிரிலாம் பண்ணுறது எல்லாமே மக்களுக்கு விரோதமான இதுதான். அது வந்து தமிழகத்தில் எடுபடாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
ஆமாம், அவசர கால நிலையாக தான் இதுவும் பத்து ஆண்டுகளாக தெரியுது. விலைவாசி ஏற்றம். அன்றைக்கி நானூறுரூவா இருந்தது கேஸு, இன்றைக்கி என்ன விலை இருக்குது? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆகிப்போச்சு. அன்றைக்கி பெட்ரோல் விலை எவ்வளோ இருந்தது, அன்றைக்கி எல்பிஜி எவ்வளோ இருந்தது, எல்லாம் என்ன விலையில இருந்தது? அன்றைக்கி இதே தமிழிசை இவங்கெல்லாம் இதெல்லாம் தூக்கின்னு கேனெல்லாம் தூக்கின்னு என்னென்ன காட்டினாங்க. இன்றைக்கி அதை பற்றிலாம் பேசவே மறுக்கிறாங்களே, அதை தான் அவர் சுட்டி காட்டியிருக்கார். எல்லா விலையும் தான் எல்லா விலையும் தான் ஏறி இருக்குது. தக்காளி விலையிலேருந்து எல்லா விலையும் தான் ஏறி இருக்குது. அந்த அம்மாவை கேட்டால் நான் பூண்டு சாப்பிட மாட்டேன், அதனால் எனக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன். அதனால் எல்லா வேலையும் ஏறிதமாக இருக்குது, எந்த வேலையும் ஒன்றும் குறைஞ்ச பாடாக இல்லை. மக்கள் வந்து இந்த பத்தாண்டுகளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் ஒன்றும் சுபிட்சமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இது நாங்கள் எதுக்க தான் செய்கிறோம் ஆரம்பத்துலேருந்தே. ஆமாம், தொழில்துறை பூராமே எல்லாமே ஒரு எல்லாம் முடங்கி போச்சு. எல்லாருக்குமே ப்ரைவேட்டு ப்ரைவேட்டுன்னு கொடுத்து அன்னன்னைக்கு பொழைக்கிறாருக்கு பூராமே ரொம்ப நஷ்டம். ஆமாம், ப்ரைவேட்டு கொடுக்குறது ரொம்ப தப்பு.
பாஜக ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி கிடையாது, ரிலையன்ஸ் மோ ரிலையன்ஸ் கம்பெனிக்கார ஆட்சி. ஃபுல்லாக மல்டிபிள், ஃபுல்லாக பிஸ்னஸ் தான், ஏட்டு கீழ். அவங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு மகாபாரதத்தில் சகுனி சொல்கிற மாதிரி அடுத்தது என்ன அடுத்ததுன்னு சிந்திக்க விடாம தான் ஆக்குறாங்க. வந்து எந்த அரசியல் கட்சிக்காரனாலும் இருக்கட்டும், எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், மக்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவன் தான் மிகப்பெரிய அரசியல்வாதி. மிக மக்களை பப்ளிக்கை தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்கன்னா அவன் தான் மிகப்பெரிய. அடுத்தது என்ன அடுத்ததுன்னா மக்களை சிந்திக்காம விடாம ஆக்கிட்டு ஆக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க அரசியல்வாதியாக கிடையாது, கிடையவே கிடையாது. நோட்டு பிரச்சனை, அம்மா பிரச்சனை, அந்த பிரச்சனை, இவங்கள தான் பார்க்குறாங்க கொஞ்சம். அம்மா பொதுமக்களை யாருமே பார்க்க மாட்டாங்க. பொதுமக்களை சிந்திக்க விடாம தான் ஆக்குறாங்க ஒழிஞ்சு அதுக்குண்டான பாவப்படைங்களை அவங்களே தீர தீருவாங்க.
அவர் திருமாவளவனுக்கு பேச்சுரிமை உண்டுங்களா? அவரும் படித்தவர் தானே, அவர் வழக்கறிஞர் இருந்தவர், படித்தவர். அவருக்கு பேசுறதுக்கு உரிமை உண்டுங்களா? அதை தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்க பேசும்போது மா பேசும்போது சந்தோஷப்பட்டு கை தட்டுறவங்க, அவர் பேசும்போது பிடிச்சிருந்தா பேசிட்டு அமைதியாக இருந்துக்க வேண்டியது நாங்கள்.
டபுள் மடி ஏறிதான் இருக்குது. சாதாரண மக்கள் சிலிண்டர் என்னால் பார்க்குறேன், சிலிண்டர் வாங்க முடியுதா? இப்போ விவசாயிகளுடைய அந்த எம்எஸ்பி ஒன்று வேணாம், மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இப்போ விவசாயம் போடுற நாட்டுடைய உயிர் நாடு விவசாயிகளுக்கு அறுநூறு பேரை கொன்று குவித்த ஆட்சி இந்த இந்த பாஜக ஆட்சி. இந்த ஆட்சி என்ன ஆட்சி இது? விவசாயிகளுடைய விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சிறுபான்மை மக்களுக்கான விரோத ஆட்சி. ஒட்டுமொத்த திருச்சி சிவப்பு சரியாக இருந்தான். பாஜக பற்றி பேசுறதுக்கு பா பாஜக காங்கிரஸ் வந்து பேசி பாஜக அந்த அருகதையும் இல்லை.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணிங்கிறது வந்து அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து சார்ந்தே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குல்ல, அந்த புக்கை வச்சு எல்லாம் வந்து அந்த உறுதிமொழி பதவியேற்றாங்கல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சிறப்பான ஒரு இதாக இருந்தது. மக்கள் நேசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து விரைவில் வந்து பாஜக அரசு மிகப்பெரிய ஒரு சவுக்கடி வாங்குற அளவுக்கு நல்ல எதிராக நல்லா பண்ணுவாங்க. அவங்களுடைய விவாதங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு வந்து வந்து இதனால் வந்து வலிமையான எதிர்கட்சி வந்ததால் சிறுபான்மையர் மற்றும் தலித்துகள் அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாட்டுக்கறி பிரச்சனை, இந்த மணி அதெல்லாம் இன்னும் வராத அளவுக்கு இருக்கும். அதனால் எதிர்கட்சி வந்து பலமாக இருக்குது. அதனால் இந்தியா கூட்டணி வந்து மக்கள் நேசிக்கிறாங்க. அடுத்து இந்தியா கூட்டணி வந்து வர்றதுக்கான எல்லா ஆயுதமும் இருக்குது. அதனால் வந்து bjp வந்து மக்கள் வந்து தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ஏற்றுக்க மாட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்கிறது அவங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து ரொம்ப விரும்புறது யாருன்னா எழுச்சி தமிழர். அவர் வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு உரை ஆற்றார். என்னன்னா இவரை வரவேற்கிறார். ஏன்னா சபாநாயகரை வரவேற்று போன ஆட்சியில் உங்களுடைய நடத்தைகள் ரொம்ப சிறப்பாக இருந்தது, ஆனால் ஒரு பாகமாக இருக்குது, அதுமாரி இருக்கக்கூடாது. செங்கோலை பற்றி விளக்குனார். விளக்கி அவர் வந்து அழகாக உரையை வந்து நல்லா ஸ்பீச் போகலை, அது இருக்கக்கூடாதுங்கிறது அது மைக் ஆஃப் வந்து வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மிகப்பெரிய நல்ல சிறந்த பேச்சாளர். அவர் வந்து வாய்ப்பு வந்து எப்போதும் கொடுக்காதது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது.
இது பொருளாதாரம் பாதிப்படையுதுங்க. இப்போ இதில் பாருங்கள், எங்கள் கோட்டை எங்கள் நாங்கள் அட்வொகேட் ஃபீல்டுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்னிக்கலாக கொண்டு வராங்க. டெக்னிக்கல்னா டெக்னிக்கல்னா கம்ப்யூட்டர் தான் கொண்டு வராங்க. அவங்களுக்கு கம்ப்யூட்டர் வாங்குறதுனா கம்ப்யூட்டர்காரங்க லாபம் அடைவாங்க. கம்ப்யூட்டர்காரங்க ஒரு யூபிஎஸ் வாங்கினாலும் அது ஒரு ஐம்பதாயிரம். இதில் யார் இப்போ அங்கே எங்கே தயாரிக்கிறாங்க? அவங்க தான் தயாரிக்கிறாங்க. ஒரு சாதாரண ஐம்பது ஒரு அட்வொகேட் ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஆரம்பிக்குது. நாங்கள் படிக்கிறதுக்கு செலவே பார்த்தீங்கன்னா என்ன என்னோடய வாழ்வாதாரத்தில் இருந்துச்சுன்னா மினிமம் ரெண்டாயிரம் ரூபா தான் ஆயிருக்கும். ஒரு லட்ச ரூபா போட்டு எப்படி ஓப்பன் பண்ணாங்க சொல்லுங்கள்? இதில் ஃபுல்லாக அட்வொகேட் அவரை பி bjp ஆட்சியே கிடையாது. இது வந்து ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் ஃபுல்லாகவே பத்து வருஷமாக அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க. இந்த நோட்டு மாற்ற பிரச்சனை, இது மாற்ற பிரச்சனை எல்லாமே ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் தான். அது வந்து modi சார் ஆட்சி கிடையாது.